மலைக்கோட்டை உச்சி பிள்ளை உச்சி பிள்ளை திருச்சியில் இருக்க உச்சி பிள்ளை கோயிலுன்ற மலை ஏற போகிறோம். தாயுமான சுவாமி திருக்கோயில் மலைக்கோட்டை திருச்சி. மலைக்கோட்டைக்கு ஏற போகிறோம்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க சாமி,
அத்தனைக்கு வாசல்லே ஜானை ஒன்று நிற்குது. கோயிலில் ஜானை ஒன்று நிற்கிது. யானை பார்த்துட்டா உள்ளுக்கு போகணும். இதாக இருக்குது படி. யானைக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு வாசல்லே நிற்கிது. யானையே கொஞ்சம் கோவம் வந்துட்டான்.
இதை கொடுத்துட்டு வாங்க.
மொத்தமாக நானூற்றி பதினேழு படி இப்போ நாங்கள் ஏற போகிறோம். இப்போ தான் ஏற படிக்கிட்டு இருக்கோம். முதல் படி இப்போ நானூற்றி பதினேழு படி இருக்குது. மேலே உச்சிக்கு போவோமா மலைக்கோட்டை படி வந்து மேலே போய்க்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும் பாருங்கள் அப்படி இருக்குன்னு தெரியுதா? மேலே வரக்குள்ளே முதல்ல இதில் பிள்ளையார் பிள்ளையார் பார்த்துட்டு வந்துட்டு மேலே போகலாம். இதில் வந்தோடனே இதில் அம்மன் கோயில் இருக்குது. இஞ்சால இஞ்சால உள்ளுக்கு அம்மன் கோயில் இருக்குது. அப்படியே இஞ்சால மேலே உச்சி பிள்ளையார் கோயில் மேலே போகிறது. உச்சி பிள்ளையார் இருக்குது. ஐயப்பா ரைட். வேறு வேறு சாமியாக்கள் வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. வந்துடுமா வந்துடுமா. இந்த கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். சரியா? கோயில் அடிக்க வந்துட்டோம். என்ன கோயில் திறந்தா ரைட். இது இதுக்கு மேலே என்ன கோயில்? கோயில் என்ன? ரைட். இதுக்கு மேலே கோயில் இருக்கு, நான் காட்டுறேன். பாருங்க. சுற்றி இருக்கிற குடி குடி குடிநீர்லாம் வச்சுருக்காங்க. திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளை கோயில் எப்படி இருக்குது தெரியுதா? ரைட், மேலே போவோம். மேலே போய் சாமியை பார்ப்போம். மேலே போங்க போங்க போங்க, போயிட்டு போயிட்டு இது பாருங்க. இந்த அம்மா சாமி நேர்த்திக்காக சரியா இருக்கு. ரைட், மாலைக்குள்ளாக மூணு அனுப்பியிருக்கா. ரைட், அருள்மிகு உச்சி பிள்ளையார். உள்ளுக்கு வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்க இயலாது. உள்ளுக்கு எடுக்கிறாங்க போட்டிருக்கு. வெளிலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. உள்ளுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறாது. சரியா? இப்படி மேலேருந்து பார்த்தா ஒட்டுமொத்த வாழைக்குலை கொண்டு வந்துருக்கோம். வாழைக்குலை உச்சி பிள்ளையார் வாழை மேலே வந்துட்டோம். உச்சி பிள்ளையார் மேலே உள்ளுக்கு போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கல. அது இப்போ நான் போயிட்டு கும்பிட்டுட்டு வரேன். சரியா? வந்து கீழே இறங்குற வீடியோ. ஒட்டுமொத்த திருச்சியும் எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா? ஒட்டுமொத்த திருச்சியும் அப்படியே பார்க்கலாம். நாங்கள் பார்த்தாச்சு. பார்த்துட்டு நாங்கள் போய் இறங்குறோம் இறங்க போகிறோம். உச்சி பிள்ளையார் வந்து இப்போ நாங்கள் இறங்குறோம். பார்த்தீங்களா? திருச்சின்னு ஃபுல் சிட்டியாக அப்படி ஃபுல் வியூ அப்படியே தெரியுது. பாருங்க. இப்போ இறங்குவோம். கீழே இறங்கி அடிவாரத்துக்கு போயிடுவோம். சரியா? திருச்சியில் ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், நைஸ் நைஸ் வியூண்டா. நீங்கள் ஃபுல்லாக பாருங்க எப்படி. கொஞ்சம் என்ன சொன்னா இயற்கை காற்று, நேச்சுரல் நேச்சுரலாக அப்படி நல்ல ஒரு காற்று வீசுது, நல்லா கூலிங்காக உண்மையாக நல்லா இருக்குது. இயற்கை காற்று சுவாசிக்க உண்மையாக நல்லா இருக்குது. மேலே மலை உச்சியிலேருந்து நல்லா இருக்கு. சாமியாக்களை பாருங்க, இங்கே குருசாமியை பாருங்க அப்படின்னு. ஆ, மலையில இறங்கி வந்து ஜூஸ் குடிக்கிற குருசாமி. என்ன இப்ப குருசாமி என்ன பாதாம் ஜூஸா? பாதாம் ஜூஸா?